வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். 79ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கொளத்தூர் GKM colony 25வது தெருவில் இயங்கி வரும் சென்னை பெருநகர் அனைத்து முதலியார் நல சங்கத்தின் சார்பாக 79ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற முதலியார் மாணவ செல்வங்களுக்கு கோப்பையும் பதக்கமும் வழங்கப்பட்டு பொன்னாடை போர்த்தப்பட்டது. தலைவர் திரு தயாளன் அவர்களும் கௌரவ தலைவர் ராஜேந்திரன் குருஜி அவர்களும் தலைமை தாங்கினார். பொருளாளர் VR Ravi அவர்களும் வியாசை கிருஷ்ணா துணை தலைவர் அவர்களும் முன்னிலை வகித்தனர். மற்றும் இந்நிகழ்வில் முதலியார் வேளாளர் பேரவை மாவட்ட துணை தலைவர் திரு அன்புமணி அவர்கள், பொதுச் செயலாளர் திரு ஹரிதாஸ் அவர்களும், கொள்கை பரப்பு செயலாளர் பார்த்தசாரதி அவர்களும், நிர்வாகிகள் சந்தானம் அவர்களும் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் துணைத் தலைவர் தனபாலன், துணை பொதுச் செயலாளர் பாஸ்கர் மற்றும் கிருஷ்ணன், விஜயரங்கன், தனசேகர், பொன் கணேசன், முத்துகிருஷ்ணன், திருமதி சுமலதா ஆகியோர்களும் கலந்து கொண்டனர். ராஜ்குமார் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் 70க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ, பறவைகள் பலவன்றோ வானம் ஒன்றன்றோ.
அன்பார்ந்த அனைத்து இந்த முதலியார் நலச்சங்கம், அனைத்து வேளாளர்களுடைய பிள்ளைமார்களுடைய சங்கத்தின் சங்கம், அப்போதும் பெரம்பூர் குளத்தூர் முதலியார் நன்னல சங்கம் ஆகிய 4 சங்கங்கள் இங்கே ஒன்றாக இணைந்திருக்கின்றன. இந்த ஒற்றுமை கடைசி வரையும் ஒன்றாக இருந்து நம் சமுதாயத்தை தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய சமுதாயம் நம்முடைய சமுதாயம் தான் என்று உணர்த்தும் வகையிலே தமிழக அரசுக்கு நமக்கு மாபெரும் ஒரு போராட்டமோ அல்லது ஆர்ப்பாட்டமோ இல்லை அல்லது ஒரு பெரிய ஊர்வலமாக சென்று நமக்கும் நம்ம ஒரு 10% இடஒதுக்கீடு வேண்டும் என்பதை நாம் ஒன்றாக கலந்து ஆலோசித்து நாம் இந்த சுதந்திர தினத்திலே சூழலை ஏற்போம் என்று கேட்டுக்கொள்வதுடன், அத்துடன் இந்த நல்ல குடியேற்ற நிகழ்ச்சியிலே 11, 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு அவர்களுக்கு ஊக்குவிக்கும் வகையாக.
இந்த கொளத்தூர் வாழ் முதலியார் மற்றும் பிள்ளைமார் மற்றும் செங்குந்தர் ஆகிய நம்முடைய சமுதாயத்தின் சார்பாக இன்றைய தினம் இந்த விழா, சுதந்திர தின விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்திய மக்களின் ஒற்றுமையின் வெளிப்பாடுதான் நாம் பெற்ற சுதந்திரம். அந்த சுதந்திரத்திற்கு எப்படி இன்றைக்கு விமரிசையாக கொண்டாடுகிறோமோ இதே ஒற்றுமையை நாம் சமுதாயத்திலும் கடைபிடித்து ஒரே சமுதாயமாக உருவெடுத்து வெற்றியினை பறிப்போம். வருகின்ற ஜாதிவாரி கணக்கெடுப்பிலே நாம் அனைவரும் நம்முடைய சமுதாயத்தை பதிவு செய்வோம், தவறாமல் பதிவு செய்வோம் என்று கூறி இந்த விழாவிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த சமுதாய சொந்தங்களே, இன்றைய சுதந்திர நன்னாளில் அனைத்து இந்திய முதலியார் நன்னல சங்கத்தின் சார்பாகவும் முதலியார் வேளாளர் கூட்டமைப்பின் சார்பாகவும் இங்கே GKM colony 25வது தெருவிலே கூடி சுதந்திர தின விழாவை கொண்டாடும் நேரத்திலே பள்ளியிலே +2 10வது மதிப்பெண்களை பெற்ற முதன்மை மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இன்றைய நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருப்பதி ரவி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் குருஜி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அனைத்து இந்திய முதலியார் நன்னல சங்கத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய முதலியார் என பெருமக்கள்.
தின நல்வாழ்த்துக்கள்.
அனைத்திந்திய பெருநகர முதலியார் சங்கத்தின் சார்பாக இன்று அனைத்து குழந்தைகளையும் முதல் மதிப்பெண் பெற்ற குழந்தைகளை கௌரவித்ததற்கு முதலியார் சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் இவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். இன்றைய தினத்தில் விடுமுறை என்று அனைவரும் இல்லாமல் வயதில் முதிர்ந்தவர்கள் அனைவரும் நாட்டிற்காக சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கு இங்கு வந்திருப்பது குழந்தைகளை நல்ல விதத்தில் ஊக்கப்படுத்துவதாக இருக்கிறது. இது மென்மேலும் தொடர வேண்டும். நன்றி.
அனைத்து சொந்தங்களுக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் சுதந்திர தினத்தினுடைய பெருமையை போற்றும் வகையில் சென்னை பெருநகர அனைத்து முதலியார் நலச்சங்கத்தின் சார்பாக ஆண்டுதோறும் இங்கே கூடி கொடியேற்றி மகிழ்கிறோம். அதில் கலந்து கொள்வது மிகவும் பெருமையாக இருக்கிறது. அனைத்து முதலியார் சார்பாக இங்கு கொடியேற்று நிகழ்ச்சி மட்டும் அல்லாமல் இந்த பகுதியில் படிக்கக்கூடிய +2 மாணவ மாணவிகள், 10th மாணவ மாணவிகளுக்கு அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு இங்கே வந்து கேடயம் வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள். இது ஏன் இப்படி செய்துள்ளோம் என்று சொன்னால், தேசப்பற்று அவர்களது இடத்திலிருந்து வளர வேண்டும். பார்த்தீங்கன்னா கொடியேற்றுவதுதான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல கட்சிக்காரங்க ஏற்றுவாங்க, அப்புறம் அரசு அலுவலகங்களை ஏற்றுவாங்க, கொடி ஏற்றுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா
சுதந்திர நாடு உரிமையாக கொண்டாடுறோம். 79. இதே போல நம்ம அனைத்து முதலியார் சங்கங்களும் கூட்ட அமைப்பு சங்கங்களும் அதே போல 26ஆம் தேதி ஜனவரி ரிபப்ளிக் டேக்கு சொந்தவாடி கலந்து போராடி இது நடத்த இது பண்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு அபிப்பிராயம் இருக்கு. எல்லாரும் கலந்து வாங்க. நன்றி, நன்றி, நன்றி.